இன்றைய நாளுக்கான பைபிள் வசனம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். வசன விளக்கம். இந்த வசனம் ஒரு அழகான வாக்குத்தத்தத்தை பேசுகிறது. இது சொல்கிறது, நம்முடைய சந்தோஷமும் அமைதியும் தேவனில் இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் கர்த்தருக்கு முதன்மை இடத்தைக் கொடுக்க வேண்டும். நாம் அவரிடம் மனமகிழ்ச்சியோடு நடக்கும்போது அவர் நம் உள்ளத்தின் ஆழத்திலிருக்கும் ஆசைகளைப் பார்த்து அவற்றை நமக்கு கொடுப்பார். இங்கே மனமகிழ்ச்சியாயிரு என்பது தேவனின் வழிகளில் மகிழ்வடையுங்கள், அவர் சொல்கிறதை பின்பற்றுங்கள், அவர் செய்கிற காரியங்களில் நம்பிக்கை வைத்து மகிழுங்கள் என்பதை அர்த்தமாகக் கொண்டது. அப்பொழுதே நம் வேண்டுதல்கள் சுய நோக்கமில்லாமல் தேவனுக்கு விருப்பமானவையாக மாறும். அந்த நேரத்தில் தேவன் அதற்கேற்ப நமக்கு தரும்படி செயல்படுகிறார். ஜெபம். கர்த்தாவே, இன்று நான் உம்மிடத்தில் என் மனதைத் திருப்புகிறேன். உம்மிலே மனமகிழ்ச்சியாய் இருப்பதற்காக எனது உள்ளத்தை மாற்றும் கிருபையை எனக்குத் தாரும். உம்மை நான் மட்டுமன்றி விரும்பும் ஆசைகளை நலமாக மாற்றும் ஞானத்தையும் எனக்கு அளிக்கவும். என் இருதயத்தின் ஆழத்தில் உள்ள வேண்டுதல்களை நீரே அறிந்து உம்முடைய கிருபையால் நிறைவேற்றுவீர் என்று நம்புகிறேன். நான் உம்மை நேசிக்கிறேன், நம்புகிறேன், எதிர்பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். தொடர்ந்து கர்த்தரை விரும்புங்கள், அவர் உங்கள் வாழ்க்கையை அதிசயமாக மாற்றுவார்.